ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க, ஒரே ஸ்நாக்ஸ் வேணும், ஒரே தொல்லை. சரி, ரவையில் அவங்க வந்து கொஞ்சம் இனிப்பாக கேட்குறாங்க. அதை நான் ரவை ஒரு கப்பு போட்டுட்டேன். ஒரு நம்ம ஒரு ரோல் ஓட்டிக்கிட்டால் நல்லது. ரவை ஒரு கப்பு, அதே கப்பில் சர்க்கரை ஒரு அரை கப்பு. நான் ரவை வந்து கொஞ்சம் இருக்குது, கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதனால் ஒரு கப்பு சர்க்கரை போட்டுட்டேன். அரை கப்பு சர்க்கரைக்கு ஒன்றரை கப்பு ரவை போட்டுட்டேன். சரி, பத்தாது எல்லாருக்கும். ஒன்றரை கப்பு ரவை. இது ரெண்டையும் நல்லா நைஸாக இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க. நீங்கள் அரைக்கலைன்னா கூட சிறு ரவையாக இருந்தால் இதை <clears throat> சர்க்கரை கொட்டி ரவை கொட்டி பால் ஒரு கிண்ணம், ஒரு ஒன்றரை கிண்ணம் சர்க்கரைனா இந்த இதில் ஒரு கிண்ணம் பால் ஊற்றி நல்லா கலக்கி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. தட்டு போட்டு நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் வச்சு பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டேன். சர்க்கரை ரெண்டு ஏலக்காய், ஒரு கப்பு ரவைனா அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கணும். நான் ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுட்டேன். மூணு ஏலக்காய் போட்டு அதுலேயே அரைச்சிட்டேன். ஏலக்காய் தூள் காலி ஆயிடுச்சு. கட்டாயம் ஏலக்காய் போடுங்க. எசன்ஸ் எதுவும் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால் நான் நல்லா பால் திக்கான பால் எடுத்துக்கோங்க. பால் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது. மீதி எல்லாம் கோல்டு வின்னர் எண்ணெய். நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். நம்ம எதில் எடுக்கிறோமோ அதில் ஒரு ஒரு கப்பு ரவை, ஒரு ஒன்றரை கப்புனா நான் இதில் ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வச்சு பால் ஒரு கப்பு ஊற்றியாச்சு. இப்போது நம்ம இட்லி தோசைக்கு போடுற சோடா மாவு ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டாயம் இது ரெண்டு போடுங்க. இது ரெண்டு போட்டிங்கன்னா தான் சாப்பிட்டா வரும். உங்கள்கிட்ட பேக்கிங் சோடா இல்லைன்னா நம்ம டிஃபனுக்கு போடுற சோடா மாவே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூனாக அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தயிர் ஒரு நாலு ஸ்பூன். இந்த கப்பில் ஒரு அரை கப்பு தயிர் எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு அப்படியே கூட செய்யலாம். நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சிட்டோம்னா அப்படியே செய்யலாம். மிக்சி ஜாரில் அடிக்காத சிறு ரவையாக இருந்து நீங்கள் இதெல்லாம் கலக்கினீங்கன்னா கட்டாயம் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அந்த ரவெல்லாம் ஊறி நல்லா மேலே வந்துடும். சூப்பராக நல்லா கலக்கணும். இந்த இது வச்சு நல்லா, இது இல்லைன்னா ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சர்க்கரை ரவா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்படி கலக்கினாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது ரெடி அப்படியே ஊறிடும். நம்ம அரைச்சாலும் அந்த ரவை இருக்குது இல்லைங்களா, அது ஊறிடும். நல்லா கலக்கியாச்சு. இப்போது இன்னும் லைட்டாக கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு பால் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்குது. ஒரு கப்பு பால், அரை கப்பு தயிர். நீங்கள் தயிர் விருப்பம் இல்லைன்னா ஒன்றரை கப்பாக பால் ஊற்றிக்கோங்க. ஒன்றரை கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு பால் ஊற்றணும். சிறு ரவையாக இருந்தால் ஊற்றி நீங்கள் வேலை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ரவை ஃபுல்லாக ஊறிடும். செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாம் லீவ் விட்டாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். நம்ம வெளியில் வாங்கி கொடுக்காத நம்ம வீட்டிலேயே ஒவ்வொன்றா டெய்லி ஒரு காரம் ஒரு இனிப்பு அந்த மாதிரி நான் இந்த மே மாதம் லீவு அப்படி தான் செய்வேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று முறுக்கு சுட்டு வச்சுருவேன். ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு த தட்டடை அந்த மாதிரி எல்லாம் நிறையா ரிப்பன் முறுக்கு, கொஞ்சம் காரம், அதில் ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை இனிப்பு, அது சத்தான இனிப்பு தான் செய்வேன். இது ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, தேன் குழல் செய்யலான்னு நினச்சேன். அது உளுத்தம்பருப்பு தான் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இது வேணும்னு ஒரு வாரமாக தொல்லை எனக்கு. சரி செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைக்கு கேட்குறாங்க. ரொம்ப பிள்ளைங்களை கண்டிஷன் பண்ண முடியாது. பேத்தி பேராண்டி தான் என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, அவங்க அம்மாட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்டாலும் செஞ்சு தர மாட்டாங்க. எல்லாம் வேலைக்கு போகிறனால அவங்களுக்கு எல்லாம் செய்யவும் டைம் இல்லை. அதனால் நானே செஞ்சிருவேன் எல்லாம். குழந்தைங்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே. நல்லா கலக்கியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். அஞ்சு பத்து நிமிஷம் ஆகட்டும். நல்லா தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்படி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் என்ன வைக்கணும் என்னன்னு நல்லா ரெடி பண்ணிக்குவோம். நீங்கள் வெறும் ரவை போட்டிங்கன்னா கட்டாயம் அரை மணி நேரம் வச்சு செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா மறக்கு மறக்குன்னு ரவை ஊறிடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்டு வராது. ஒரு கால் மணி நேரமாவது ஊறணும். அந்த மிக்சியில் அடித்தா உடனே செய்யலாம். நான் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிட்றேன். நான் போயிட்டு அதுக்குள்ளே கேஸில் போய் அந்த ஸ்டவ் இது குக்கர்லாம் ரெடி பண்ணோம்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும். எல்லாம் ஊற்றி கலக்கியாச்சு. முட்டை இல்லாத இந்த அளவுக்கு கலக்கி வச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நம்ம எல்லாம் அரைச்சிட்டோம் மிக்சி ஜாரில். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு பார்ப்போம், நல்லா கரெக்டாக வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா மூடிடுவோம்.
இப்படி நல்லா மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். கனமான தோசைக்கல் வச்சுட்டேன். நான் தோசைக்கல் மேலே வச்சு தான் செய்ய போகிறேன். என்கிட்ட கேக் செய்கிற அந்த இதில், அதனால் நான் குக்கரை யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடியில் ஒட்டாத இருக்கும். சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யலாம். நல்லா ஃபுல்லாக எண்ணெய் தடவியாச்சு எல்லாம். அந்த பேப்பர் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் போட்டு வைங்க, நான் என்கிட்ட இல்லை. அடியில் கொஞ்சம் லைட்டாக அப்படி மைதா போட்டுக்கலாம். இப்படி மைதா போட்டுக்கிட்டிங்கன்னா ஒட்டாது. எல்லாம் சுற்றி இப்படி கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இதில் ஊற்றி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். கரெக்டாக கேக்கு பதம் வந்துடுச்சு. மாவு பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆனோடனே அந்த ரவெல்லாம் ஊறி சூப்பராக இருக்குது. கெட்டியாயிடுச்சு பாருங்கள், தண்ணியாக இருந்ததில் ஓரளவுக்கு. இப்போ இந்த தான் கரெக்டான கேக்குக்கு பதம். இப்போ நம்ம இதை இந்த குக்கரில் ஊற்றிடலாம். டிஷ்யூ பேப்பர் வந்து அடியில் போட்டு ஊற்றுங்க, ஒட்டவே ஒட்டாது. டிஷ்யூ பேப்பர் இல்லை. இதெல்லாம் நல்லா வலிச்சு ஊற்றிக்கலாம். ஊற்றி குக்கரை இப்படி தட்டி வைக்கணும். ஏன்னா நல்லா தட்டி வச்சிடலாம். ஸ்டவ் இதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா தோசைக்கல் ஒரு பத்து நிமிஷம் சூடு ஏறிடுச்சு. இந்த குக்கரை மூ இது வாசரை எடுத்துடணும். வெறும் மூடி தான் போடணும். வாசரோடு போட்டிங்கன்னா மூடி எல்லாம் உருவி போயிடும் இது வாசரெல்லாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடியாச்சு. விசில் போடக்கூடாது. அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து பாருங்கள். திறந்து நல்லா ஸ்லோவில் வைக்கணும், ரொம்ப ஸ்லோவில் வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். சூப்பராக கேக் ரெடி. இன்றைக்கி மொதல் நாள் லீவ் விட்டாங்க. மொதல் நாள் கேக் செஞ்சு தரேன். நாளைக்கு ஒரு முறுக்கு சுட்டு வச்சுட்டு ஒரு மூணு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து திறந்து பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்துட்டு ஆரம்பத்தில் நீங்கள் முந்திரி இதெல்லாம் போட்டிங்கன்னா, பாதாமெல்லாம் நுணுக்கி போட்டிங்கன்னா அது வேக வேக உள்ளே போயிடும். இதுனா கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்காக இது பேர் என்ன,
சாக்கோ சிப்ஸ்
இது சாக்கோ சிப்ஸா. இது அப்படியே மேலே போட்டு விட்டுடணும். அப்படியே அந்த மெல்ட் ஆகிடும் அந்த இதுக்கு. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வை அடுத்ததுக்கா.
ஃபுல்லாக போட்டு ஒரு கொஞ்சம் தான்.
ம் இது அப்படியே மெல்ட் ஆகிடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. எதுக்கும் லைட்டாக குத்தி பார்ப்போம். சின்னதாக ஒரு கரண்டி மாதிரி இருந்தால் குத்தி பார்த்தா நல்லாயிருக்கும். நம்ம கத்தியிலே குத்தி பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகணும். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் தான் ஆகுது. இருபத்தஞ்சி நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க ஸ்லோ. ஆ இன்னும் கொஞ்சம் இருக்கு. ம் சரி, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. ஒட்டலை பாருங்கள், நல்லா வெந்திருந்தால் ஒட்டாது. ஒட்டவே இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு எடுப்போம். நல்லா ஆறிடுச்சு. அதே அப்படியே தனியாக வந்துடுது. கத்தியில் நம்ம சுரண்டவே தேவையில்லை. இங்கே பாருங்க, அப்படியே வருது. தட்டவே தேவையில்லை. ஆஹா சுடுது. அப்படியே எடுத்துக்கிட்டலாம். ஏய் சூப்பர் பாருங்க, கேக் சூப்பராக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. செம்மையாக கேக் ரெடி. இருங்க கத்திங்க, கேக் வெட்டலாம். சூப்பரா. ஆ செம்ம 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 சூப்பராக கேக் ரெடி. அப்படியே கொஞ்சம் கூட கலர் மாறாத செம்மையாக அப்படியே சாப்பிட்டா. லீவ் விட விட்டாச்சு. ஒவ்வொன்றா அப்படி செஞ்சு கொடுத்தோம்னா ஜாலியாக சாப்பிட்டுட்டு வீட்டில் இருப்பாங்க. நம்ம கடைக்கு போய் வாங்கி கொடுக்கணுன்னு அவசியமே இல்லை. காசு செலவு பண்ணவே தேவையில்ல. அங்கே பாருங்க எவ்வளோ சாப்பிட்டா. ஐயோ எங்கள் பேராண்டிக்கு வாயில் எச்ச ஊறுது. ஃபஸ்ட்டு அவனுக்கு கொஞ்சோண்டு ஊட்டி விட்டாரு. எங்கே எங்கள் பேத்தி காணுமே, வந்துட்டியா?
சூப்பர்.
இந்தா எப்படி இருக்கு தம்பி சொல்லு.
ம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்ட்டுங்க.
ஆ.
முட்டை இல்லாத சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு செலவே இல்லாத கேக்கு ரெடி. அதுக்குள்ளே எங்களுக்கெல்லாம் பொறுக்கலை. பாருங்க அடியிலலாம் அப்படியே கலரே மாறல. கொஞ்சம் கூட அவ்வளோ சாப்பிட்டா இருக்கு. சூடாக இருக்கணும். செம்ம சூப்பராக இருக்குது.
புரியுதா?
எத்தனை பீஸ் வந்துடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு ஒன்றரை கப்பு ரவையில் எத்தனை பீஸ். சூப்பராக cake ready, rava cake ready. வீட்டில் இருக்கிறத வச்சு செலவில்லாத கேக் ரெடி. கேக் ரெடி சூப்பராக. இதை பார்க்குறவங்களாம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கேக் செய்முறை, ஒன்றரை கப்பு ரவை போட்டுட்டேன். ஒரு கப்பு ரவைனா அரை கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு நல்ல திக்கான பால், அவ்வளோதான். மூணு இருந்தால் ஓகே. நீங்கள் பேக்கிங் பவுட்ரு இல்லைன்னா கூட நம்ம இட்லி தோசைக்கு போடுற சோடா மாவே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனில். நான் பேக்கிங் பவுட்ரு அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, டிஃபன் மாவு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரவை ஒரு ஒன்றரை கப்பு, பால் ஒரு கப்பு, தயிர் ஒரு நாலு ஸ்பூன் கெட்டி தயிர், எண்ணெய் கோல்டு வின்னர் எண்ணெய் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு. நம்ம என்ன ரவை எடுத்தோமோ அதில் அரை கப்பு எண்ணெய், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நல்லா மிக்சியில் சர்க்கரையும் அரை கப்பு சர்க்கரை ஒரு கப்பு ரவை போட்டு நல்லா நெய்ஸாக அடிச்சுட்டு அதிலே ஏலக்காய் நாலு போட்டுட்டு அடித்து அதை கொண்டாந்து எல்லாம் ஊற்றி பால் தயிர் எல்லாம் ஊற்றி நல்லா கலக்கி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி குக்கரில் சிம்பிளாக நான் எதுவுமே பண்ணல, அடியில் எண்ணெய் தடவி மைதா போட்டு அப்படியே வச்சுட்டேன். அது தோசைக்கல் வச்சு தோசைக்கல்லில் மேலே வச்சு ரொம்ப ஸ்லோவாக இருபத்தஞ்சி நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் திறந்து பாருங்கள். நீங்கள் இந்த நட்ஸ் எல்லாம் போடணுன்னா பதினஞ்சு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து நட்ஸ் எல்லாம் மேலே போட்டிங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து கத்தியோ இல்லை ஏதாவது இருந்து குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாது இருந்தால் எடுத்துருங்க. ஆனால் கட்டாயம் இருபது நிமிஷத்துக்கு மேலே தான் ஆகுது. இது இந்த மாதிரி கேக்கு நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, லீவை என்ஜாய் பண்ணுங்கள்.